பட்ஸ்அப் மக்களை வெல்கம் டு மோனுவை நான் உங்கள் மோகன் ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி கிளம்பி வச்சுக்கேன் நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பிட்டோம் இவன் பார்த்திங்கன்னா ட்ரிப்பு நிறையா போயிட்டே இருப்பான் அதனால் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ஒரு சேனல்லேயும் போடுறான் நான் தான் ட்ரிப் வரைய வரவே மாட்டேங்கிறேன் சும்மா ஃபுட் கண்டென்ட்டே போட்டுட்டுருக்கேன் அவன் வந்து சப்ஸ்கிரைபரும் நிறைய இடத்துல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டான் இவனும் நான் இத்தனை பிளான் பண்ணோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணோம் போகலான்னு சொல்லிட்டு இப்படா போக போகிறோம் வந்து நம்ம ஒரு மாற்று இருக்கு பார்த்துருக்கீங்க பட் ஆனால் அங்கதான் போக போறோம் அது இல்லாம யாருமே இது மாதிரி ட்ரிப் இருக்க மாட்டாங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்து பேக் மாட்டிட்டு பஸ் ஏறி மறுபடியும் இப்பதான் சென்னையில இருந்து வந்த வந்தோடனே அப்படியே கிளம்பிடுச்சு இவரை தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன் ஏதாவது சுய கட்டுப்பாடு சுய ஒழுக்கு சரி அதான் அங்க போய் போக போற மக்கள் நீங்களும் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க இன்ட்ரெஸ்டா இருக்கும் போது நினைக்கிறேன் நீங்களும் ஸ்கிப் பண்ணாம அப்படியே வீடியோல எங்களோடய வாங்க இதை வந்துட்டேன் மக்களே அவ்வளோதாங்க கரூர் வந்தாச்சு வந்துட்டு கரூர்லேருந்துட்டு மறுபடியும் ஒரு டவுன் பஸ் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தான் பைக் எடுக்கிறதுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க ரிலேட்டிவ் தம்பி ஒரு பையன் வந்தான் அப்புறம் அவனை வந்துட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கடையில் உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க அந்த ஃபால்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா தலக்குத்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து திண்டுக்கலுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டிருக்குங்க இப்போ நம்ம இருக்க கரூர் லொக்கேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் போகணும் ஒன்றே முக்கால் மணி நேரம்

அவன் சாப்பிட்டு வரலையாட்டிருக்கு அவன் சென்னையிலேருந்து அப்படியே ஆறு மணிக்கே வந்துட்டாங்க ஆறு மணிக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டான் அதனால் வந்துட்டு பேக்கரியில் விட்டுட்டு போயிருக்கான் நான் ஆல்ரெடி ஒரு முட்டை போண்டை சாப்பிட்டேன் நான் வரட்டும் எவ்வளோ தூரம்னு தெரியல அந்த பையன் வந்தான்னு சொல்லிட்டு விட போயிட்டான் வந்தோடனே அப்புறம் மறுபடியும் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான் இங்கே பாருங்கள் அந்த கடையில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இனிப்பு போண்டா இதுவும் சூப்பராக இருக்குங்க நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்களா இந்த பேக்கரில்லாம் வந்துட்டு அந்த பப்ஸெல்லாம் இருக்குல்ல அது ஓடுதோ இல்லையோ இதுமாரி கடை போட்டு வச்சுருந்தாங்க ஓடுங்க இந்த சைடு முட்டை போண்டா சமோசா இதெல்லாம்

நல்ல ஒரு மாதிரி ஹார்டா இருக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா வடக்கன்ஸ் கடையிலையும் கிடைக்குங்க ஈரோடுலாம் அதனால அங்கிலாம் சூப்பரா இருக்கும் அதனால ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ண சரி ஏதோ ஒன்று சும்மா கொஞ்சம் பசியாக இருந்தோம் ஓகேங்க காமனி விட்டு விட்டு போயிட்டு எங்க ஓனான்னு தெரியல அவ்வளோதாங்க வந்துட்டான் கிளம்ப போறோம் எப்படி இருக்கான் பாருங்க பிள்ளையாட்டு ஜம்முன்னு முட்டு அந்த அந்தப்பா எங்க போயிட்டு வந்தானாம்மா அவன் போயிட்டு வந்தானாம்மா அந்தப்பா ஆமா வீடியோ எடுத்துட்டு அந்தப்பா எங்க போயிட்டு தானாமா கேரளா அதனால தான் வண்டி கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் தர சரியான தூக்கம் தலுப்பு பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வந்து அவனை பஸ் ஏற்றிட்டு வீட்டுக்கு போகல அதனால விவரமா வந்துட்டு வீட்டில் இவங்க அதனால தந்தோம் ஹெல்மெட்டு அங்கே போய் எடுத்துக்கலாமா சரிங்க எப்படி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் இப்போதான் வந்துட்டு நம்ம பைக்கே ஏற போறோம் ஏறி இப்போதான் கிளம்ப போறோம் இங்கேருந்து என்னடா ஒன்று ஒன்னே முக்கால் மணி நேரம் காட்டுது போயிடலாம் சீக்கிரம் பைபாஸ் தான் பைபாஸா பைபாஸ் தானே ஆமாங்க அதனால வந்துட்டு போயிடலாமா சீக்கிரம் ஹெல்மெட் மட்டும் அங்கே எடுத்துகிட்டு தான் போகணும் இந்த பையன் ஹெல்மெட் இல்லையா அவள்கிட்ட ஐயோ போட்டானம்மா கிடைச்சிட்டானா தெரியலாம் யாரும் தெரியல சரி சரி சரிம்மா கவள தாங்க கிளம்பியாச்சு கரூர்லேருந்து கிளம்பியாச்சு அப்படியே பிடிச்சி பைபாஸ் பிடிச்சி போக தான் திண்டுக்கல் சைடில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா தண்ணியா தண்ணியா அந்த சைடு அடையொட்டி நிறைய இருக்கு அடையொட்டி வரும்போதுதான் தண்ணியா இருக்கு இந்த சைடு தான் கொஞ்சம் தண்ணியே இல்லாத மாதிரி இருக்கு அதுக்கப்புறம் ஆனா நல்லா இருக்கு திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பரா இருக்கு மக்கள் மக்களே பசி எடுத்துருச்சுங்க காலையிலேருந்தே நம்ம சாப்பிடவே இல்லை இல்லை அதனால் சாப்பிட்டு போயிடலான்னு ஒரு ஹோட்டல் பார்த்து வந்திருக்கோம் என்னென்ன டிஷ் இருக்குன்னே தெரில என்னென்னா சாப்பிட்லாம் பிரியாணியா இப்போ வந்துட்டு அங்கே தண்ணி இருக்குமானே தெரியல பிரியாணி இருக்கா என்னென்ன இருக்கு கை கழுவலாமாடா எல்லாம் வந்து விலாகில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இடத்த சுற்றி காட்டிட்டு அப்புறம் தான் மிச்சம் எல்லாத்தையுமே காட்டுவாங்க ஆனால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது தீன் சாப்பிட்றது இப்படியே மணி ஒன்றாவே போச்சுங்க அங்கே தண்ணி இருக்கான்னு என்னென்னு தெரில அது ஒளி பிரியாணி சாப்பிட வந்தாச்சு சரி இருங்க போயிட்டு கை கழுவிட்டு வரேன் ஆனால் இந்த வழியில் போனால் சூப்பராக இருக்குமா என்ன வழி சொன்னால் பார்த்தலூர் புரியல ஆச்சலூர் ஆச்சலூரா இந்த போனா போனால் இருக்குமா இந்த வழியாக போனால் செம்மையாக இருக்கும் ஆ நல்லா வியூ நிறையா இதாக இருக்கும் சரி விட இன்னொரு நாள் போய்க்கலாம் ஒரு நாள் போனால் வீடியோ எடுக்கக்கூடிய ஊரு நிறைய ஊர் வரும் இப்போ வேற இப்போ ஹேர்பின் பின்ல ஏனோம்னா ஊரே இருக்காது இல்லை நடுவில் எங்கேயும் ஆனால் இதுல போனால் நிறைய ஊரெல்லாம் வரும் நிறைய செம்மையா இருக்கும் பார்க்கறதுக்கு இன்னொரு நாள் போயிடலாம் மக்கள் இந்த வழியில் ஏற சொல்றாங்க நம்ம கொடைக்கானல் வந்து இந்த பக்கம் இந்த வழியே ஏறினோம்னா இந்த பாய்ச்சல் ஒரு வழி ஏறினோம்னா பார்க்கறதுக்கே நிறைய பெஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்கும் வியூவெல்லாம் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம இன்னொரு நாள் போய்க்காது இப்போ ரெண்டு மூணு பிளான் வச்சுருந்தோம் எல்லாம் வர வழியில் நிறைய சேஞ்ச் ஆகிடுச்சுங்க ஒரு பக்கம் போகலான்னு இருந்தோம் அதை மறுபடியும் பிளான் சேஞ்ச் பண்ணிட்டோம் மறுபடியும் இது இப்போ போகிற பக்கம் வந்து கன்ஃபார்ம் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து நல்லா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அது மறுபடியும் எடுக்கலாம் இன்னும் ரெண்டு மூணு பிளான் இருக்குது அதையும் பார்க்கலாம் இது என்ன ஸ்டைல்னா பிரியாணி திண்டுக்கல் ஸ்டைலா

நம்பூர் மாதிரி இருக்கா நம்பூர் மாதிரி இருக்கா நம்பூர் மாதிரி நல்லா இருக்கா டிஃப்ரெண்டா இருக்கு சென்னையில பார்த்துக்கோ இந்த மாதிரி இந்த ஐஸ்ல போடவே மாட்டாங்க ரைஸ்ல ரைஸ் சென்னையில நல்லாவே இருக்காது நூத்தி ஐம்பது ரூபா சொல்லுவாங்க கத்தியும் நல்லாவே இருக்காரா சென்னையில சரி இரு நானும் பார்க்குறேன் குழம்பு இல்லாமல் இது தயிர் பச்சு இல்லாமல் சாப்பிட்டு பார்க்குறாங்க அப்போ அதோட உண்மையான டேஸ்ட்டே தெரியும் சீரக சம்பாவா நல்லா எண்ணெயெலாம் நிறைய ஊற்றிருப்பாங்க மாட்டுருங்க நாமும் போட்டால் நல்லா நடிப்பேன்னு சொன்னிடா நான்ஸ்டிக் தலையா சொல்லாரு <laughs> <laughs> நல்லா இல்ல உண்மையா நல்லா இல்ல கறி க கவிச்சி அடிக்கிறது தானே செம்மா கவிச்சி அடிக்கிறா கறி பெண்ணுதான் குழம்பு மட்டும் ஊத்து கறி வேணாம் கவிச்சி அடிக்குது இது நல்லா இருக்குதான்னு பாத்துக்கிறேன் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு ஓகே மக்கள் அங்கே போயிட்டு காட்டுறோம் அவ்வளோதான் லெஃப்ட் திரும்பணுமா இந்த ரோடு காலையை ஊற்று அருவி அந்த பைபாஸில் இருந்து கொஞ்சம் லெஃப்ட்டுங்க ரோடு பார்த்து வச்சுக்கோங்க தம்பி கேட்கலாமா போகலாம் தம்பிக்கு தண்ணி இருக்கான்னு ஃபஸ்ட்டு கேளு தம்பி ஃபால்ஃபில் விடுவாங்களா தண்ணி இருக்கா தண்ணி இருக்கா அப்பாடா தண்ணி இருக்காமாங்க மரம் நம்ம ஜெயிச்சுட்டோம் மாறோம் பத்தி போய் இறங்கிட்டு சொல்றேன் முள்ளு பத்தி சரி மேலே ஏறி பார்க்கலாமா அருவி எங்கிருந்து வருதுன்னு கொடைக்கான குடைக்கான நல்ல இருந்தா அதே மேப் போட்டாலே தெரியும் மேப் போட்டாவே தெரியுமாடா மேப்ல தெரியல தெரியுமா இருந்து அருவிடு நல்லா அருவியில குளிச்சு ரொம்ப நாள் வச்சிடா சின்ன வயசுல குளிச்சது சின்ன வயது தெரியா சம அடா அடா ஐயோ இதே கட்டில போட்டு படுத்தா வாங்கலாம் மாட்டாங்களே பிளிக்க தான் போறீங்களா சரி சைக்கிள் ஓரமாக எடுத்துச்சு அங்கே ரெண்டு பேரும் போகலாம் சரி ஓரம் பண்ணுன்றா வண்டி உங்களுக்கு வழி விட்றா அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு லெஃப்ட் மக்கள்தான் ரைட்டு சாரி ஆமாம் கேமரா எடுத்துகிட்டு தான் வரோம் ஆமாம் இப்போ அந்த வழி வந்தோம்ல அதில் இருந்துவிட்டு மறுபடியும் இந்த போர்டு பார்த்து வச்சுக்கோங்க இதில் நேராக போனால் அதை வேறு ஊர் போயிருமா இது இந்த வழியாக தான் போகணுமா கரெக்டாக ராயப்பம்பட்டி போயிடுமா இந்த ரைட்டுங்க இந்த போர்டை பார்த்து வச்சுக்கோங்க அப்படி வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த போர்டை பார்த்து வச்சுக்கோங்க இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டரு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டரு அரை கிலோமீட்டர் வருமா அப்புறம் என்ன சைக்கிளே வரலாமில்ல என்னை சைக்கிள் எத்திட்டு போகிறீங்களா சைக்கிள் எதுக்கி வண்டியில் வச்சலாமா போகிறேன் அதுக்கு முன்னாடியா சரி வாங்க நம்ம நம்ம நாலு பேருமே போகலவா வண்டியிலேயே போலாமா சரி போகல வா சைக்கிள்லேயும் போலாம் சைக்கிளில் ரெண்டு பேர் போகலாம் வண்டியில் ரெண்டு பேர் போகலாம் மூணு பேர் யாரும் கூட வரேன் பைக்கில் ஆல்ரெடி நாங்களே ஹெல்மெட் போடாம வந்துடுவோம் போட வர போகலாம் சரி நீ அவங்க கூட போனா இவங்க கூட வர மக்களே நான் சைக்கிளில் வரேங்க பக்கம் தானே உண்மையா சைக்கிள் ரொம்ப தூரம் அழுத்தம் வச்சுக்கூடாது எங்க சரி நான் செவனேந்தாலும் போய்க்கு இருந்தேன் யார் வம்பு தும்புக்காச்சும் போகலாமா சைக்கிளில் இரு நான் ஓட்டுறேன் சரிக்கா வேணா வேணா சைக்கிளையே உக்காந்துக்கிட்டோம் போலமா ஓட்ட மாட்டேனா ஏடா சைக்கிளோட தெரியாதா பைக் ஓட்டிகிட்டு வர அங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி ஏய் சூப்பராக இருக்கடா தம்பி அது பாட்டுக்கு போமா என்ன என் மொபைலில் மட்டும் புடி சூப்பராக இருக்கு சைக்கிளாக ஓட்டி ரொம்ப நாள் வச்சு இதெல்லாம் என்னடா கண்டன்ட்டானு கேட்காதிங்க என்னடா உழட்டுது ஹேண்டில் பார் சரியில்லையா நல்லா இருக்கா ஒரு ரோடு கொஞ்சம் தெரியல கேண்டில் பேர் உலட்டுது இங்கே என்ன கொஞ்ச நாள் குளிக்காமல் விட்டுட்டாங்களா குளிக்கூடன்னு சொல்லிட்டாங்களா கொஞ்ச நாள் அப்புறம் இங்கே இருக்க ஒரு பையன் சொன்னால் லோக்கல்ல இருக்க பையன் டெய்லி வருவீங்களா ஆ கேட்டால் ஒரு பையன் வந்துட்டு யாரோ பழனிக்கு வந்த இங்கே வந்து இறந்துட்டாங்களாம்மா குளிக்க தெரியாமல் அதெல்லாம் பொய்யா தெரியாதனால இறந்துருவாங்களா ஓ ஆழமா ஆ செமையா இருக்குமா இழுத்துட்டு போயிருமா ஏங்க இன்னும் குளிக்கிறேன்னு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுங்க நான் ஒருவேளை ஆழமா இருக்காது கம்மியாக தான் இருக்கு மோட்டில் போகலாம் அப்படின்னு நினச்சேன் பரவாயில்ல எந்த சைடு ரைட்டா நேராகவே போகலாமா சைக்கிளில் ஸ்கூலில் ஓட்டுனது கடைசியே ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க சரி இருங்க அங்கே போயிட்டு காட்டுறேன் ஏடா அரை கிலோமீட்டர் வர நீங்கள் ஏற்ற இறக்கமெல்லாம் வர வரமாட்டேங்கிது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னியா சரி யார் அப்படியா சரியா ஃபோன் பண்ணுறியா ஆமாம் ஆமாம் கீழே இந்த பச்சை பட்டி விடு மேலே இருந்து கீழே சொல்லு பேச அப்படியே வந்துட்டுருக்கேன்னு காடு அந்த இது என்ன இருந்துச்சு ஜே சிபி ஏண்டா தூரமா இந்த பையன் கேக்குற சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன் அரை கிலோமீட்டர் காடு மலையெல்லாம் தாண்டி வந்துட்டு சொல்லு பத்து நிமிஷத்துலையா ட்ராவல் வந்துட்டு நம்ம பைக்கில் போகலான்னு வந்து பாருங்கள் காலையில் பஸ் ஏறி வந்து மறுபடியும் டவுன் பஸ் ஏறி மறுபடியும் பைக் வாங்கி இப்போ கடைசியில் சைக்கிளாக போயிட்டுருக்கு நான் கொஞ்ச நேரத்தில் நடந்து போவோம்னு நினைக்கிறேன் ஆமாம் சைக்கிள் வளாக் இதுதான் பிரேக் பிடிக்க மாட்டேங்குது கொண்டே மரத்தில் விட்டு தான் நிறுத்த இருக்க மாட்டேங்க ஆ

என்னோட இதனோட ஸ்டெட் எல்லாம் போட்டு வச்சிருக்க வீட்டில எதுவும் சொல்ல மாட்டாங்களா எங்க வீட்டில இப்போ காது குத்துல இது இதோட ஸ்டார்டிங்கா இதெல்லாம் அப்படியே பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க மேல் தலையூற்று செல்ல அனுமதி இல்லையா மேலே போறதுக்கு அனுமதி இல்லையாட்டு இருக்கு ஆனால் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குங்க இங்கே இந்த சைட் பாருங்க இதெல்லாம் ஒருத்தீங்க எங்களோட சைக்கிள் உள்ள எதுவும் சொல்ல மாட்டாங்களா மாந்தவ லோக்கலாடா நம்மளே குளிக்கிறதுக்கு வந்துட்டு யாரா அங்க ஒரு தம்பி நின்றுட்டு இருந்தா எவனா என்னோட மொரப்பு நாங்கள் என்னோட அருமையிடா முடியாது கோயிலிருக்கு கோயில் இருக்கா பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்ற மக்களே பிரியாணி வேறு லெவலில் ஐயோ பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு அது நான் வந்து நூற்றி முப்பது ரூபா கொடுத்து வயிறார தண்ணி மட்டும் குடிச்சுட்டு வந்தாங்க சத்தியமாக நல்லாவே இல்லை இந்த வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணாமல் அப்படியே போட்டுருவேன் ஆனால் அந்த அண்ணோட ஃபேஸை மட்டும் பிளர் பண்ணி போட்டுருவேன் ஏன்னா அது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல நல்லா இல்லாதப்ப அவங்க ஃபேஸ் காட்டி போட்டாங்கன்னா வைங்க அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இருந்தாலும் நல்லா இல்லைங்க இது மாதிரிலாம் சத்தியமாக கொடுக்காதிங்க கறி வந்துட்டு சரியான கவுச்சி சாப்பிடவே முடியலே இல்லை பிரியாணில எதுவும் இருந்துச்சுன்னா அந்த கறியோட கவுச்சியெல்லாம் தெரிஞ்சிருக்காது இஞ்சி பூண்டு ஒரு நார்மல் ரைஸ் மாதிரி இருந்துச்சு சாப்பாடு கூட ஓகே ஒத்துக்கலாம் ஏதாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் கறி வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு எடுத்து வைக்கும் சரியான கவுச்சிங்க சத்தியமா அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டு அதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வழியே இல்லை கொடுத்துட்டு வந்தோம் டாடா பாய் ஏ இது இப்படி ஆழமாக இருந்தால் குளிக்க விட மாட்டாங்கடா ஹரி அதனால தான் இது பண்ணிட்டாங்க மாட்டு ஆ சூப்பராக இருக்கு வரட்ட நானே கேட்குறேன் எனக்கு எப்படி போயிட்டு இருக்க பாருங்க ஏய் அங்க அந்த பக்கத்துல போக முடியாது ஏய் ஹ்ம்

சைக்கிள் வந்தால் வெர்த்து பூத்து ஒரு அரை கிலோமீட்டர் சொன்னான்னு சொல்லிவிட்டு சரி உங்கள்கிட்ட காட்டெல்லாம் வந்தேன் கடைசியில் விளக்கு வச்சு விட்டானுங்க ஜம்முன்னு ஏ அரி அரி நல்லா தானடா இருக்கேன் இது இது இதுவியோட இவ்வளோ ஆளாக இருக்கோ தண்ணி தான் வைக்கிது இந்த கருப்பு சாப்பிட சாப்பிட்டு

முல்லா முள்ளு செடிங்க இதை பார்த்த இது மா இருக்குதுங்கமரம் உங்கமரமாக இருக்குட கீழே பார்த்து வா கீழே முள்ளுது வேர்ல அகல எப்படி இருக்கு ஸ்பாட்டை நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க அனகண்டா இருக்கா அருமைடா நான் இப்போ வந்து செம்ம க்ளோஸ்ல போக போகிறேங்க நமக்கு நீச்சல் வந்து அத்துப்பிடி அதனால ரொம்ப பக்கத்தில் போக போறேன் சரி நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு எங்க ட்ரெஸ் சேஞ்செல்லாம் டிரெஸ் எதுவும் எடுத்துட்டுல ஷார்ட்ஸ் எடுத்துட்டு இல்லை இப்படி குடிக்க வேண்டியது சரியா பார்த்து வலிக்கிட்டு விடுந்துடா அப்புறம் கிடையாது

சரி அம்மா ஜில்லுன்னு இருக்குங்க ஏ என்னோட ஃபேன்ட்டு கழட்டிக்கிட்டு வரேன் தெரியவா தண்ணிக்குள்ள தான் இருக்க போகிறேன் நான் ஆளாக ஃபேன் தான் குளிப்பேன் மகளே அம்மா ஆளுங்க ஆனால் உண்மையாக ஆளண்டா அரி நல்லா ஆளும் செம ஆளம் டீடா ஓரமாக போகிறா என்னடா மீன் பிடிக்கிற யாரு சரி விப்பிடுறேன் வீடியோ ஃபோட்டோ உன்னோட தோழியெல்லாம் மாற்றுச்சுன்னா அவ்வளோதான்டா ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் நீச்சல் தெரியாதவங்களும் வந்தீங்கன்னால் கொஞ்சம் பார்த்து கொடுங்க ரொம்ப வந்துட்டு பாரை இடுக்கெல்லாம் இருக்கும் அதுவும் கால் மாட்டீசெலாம் ஒன்றும் பண்ண முடியாது பார்த்து கொடுங்க ஏ நான் எடுத்துறேன்டா நான் வீடியோ எடுத்துகிறேன் ஃபோட்டோ எடுத்துடுறேன் ஒரு அடி அடிச்சு இழுத்துட்டு போகும்பா இருப்பா ஆலமா ஏய் ஆளல கவிதான்டா மத்த இண்ட எப்படி இருக்கு இவ்வளவு தூரத்துல வந்து யாராச்சும் காட்டியிருப்பாங்களானு தெரியல ஏய் இப்ப பேக் ஸ்டோ கடிச்சு பின்னாடி வா போறேன்

இங்கே கரெக்டாக என் கைகிட்ட வந்து ஒரு உடம்பு மாதிரி இருக்குது அவனால் வர முடியல சாப்பிட்டுட்டு வேறு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தானா அதனால் வர முடியல இங்கே ஒரு உடம்பு மாதிரி இருக்குது அதை குடிச்சுக்கிட்டு செமையாக கொடுக்கலாம் தண்ணி எப்படி விழுது செமையாக இருக்கு மக்களே செம்ம சீங்க

எடுத்து வைக்கவே இல்லையாடா எல்லாத்தையும் எடுத்து வச்சேன் மக்களே அவ்வளோதாங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட் பண்ணியாச்சு ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருந்து வந்தோம் இது வந்து வெயிலுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்னே சொல்லுவேன் ஆனால் நீச்சத்தமையாக இருக்குது நல்லா இருக்குது நீங்கள் தான் குளிக்கவே இல்லையே பிரியாணி சாப்பிட்டு இன்னும் பிரியாணி உறுத்திட்டே இருக்கிற பிரியாணி ஐயோ அது வந்துட்டு செம ஸ்பாட்டுங்க வெயிலுக்கு நான் சாப்பிட்டேன் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டேன் அது வெகுதிச்சு பீஸ் வச்சுட்டேன் அது வந்து வெயிலுக்கு வந்து செம ஸ்பாட்டு நான் வந்து இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன் ஓகே நீங்கள் அது மாதிரி வர மாதிரி இருந்தால் செக் பண்ணிவிட்டு வாங்க இதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து மேப் வந்துட்டு லிங்க் எடுத்து அப்படியே வைக்கிறேன் அதை போட்டிங்கன்னாவே போதும் மேப் வந்துடும் பெஸ்ட்டு ஸ்பாட்டு ஆனால் வந்துட்டு கொஞ்சம் நீச்சு தெரிஞ்சதுன்னா அந்த அவ்வளோ தூரத்துக்கு போங்க இல்லைன்னா போகாதீங்க இங்கே முன்னாடியே உட்காந்து அந்த குட்டி பையன் குளிச்சுட்ருந்தாங்களா அங்கே போய் நல்லா இருந்துச்சு ஓகே மக்கள் அடுத்து வந்து ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் கொடுத்துருங்க அப்போ தான் வீடியோ போடனே உடனே வரும் அப்புறம் வந்து ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள் ஓகே மக்கள் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன்